ஆண்டவர் சொல்லுகிறார், யோவான் பரவாயில்லப்பா, ஜலத்தினாலதான்ப்பா ஞானஸ்தானம் கொடுத்தாரு, ஆனா நீங்க ஆவியிலே ஞானஸ்தானம் கொடுக்க போறீங்கன்னு சொல்லி தன் சீஷ இடத்துல சொல்வதா இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கும். யார் சொல்றாரு? இயேசு சொல்றாரு. அவர் ஏன்னா அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு இந்த நாற்பது நாள் ஜனங்களுக்கு தரிசனம் ஆகும்போது தன் சீஷ இடத்துல பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொல்லுகிற வார்த்தை, அவராவது ஜலத்தில ஞானஸ்தானம் கொடுத்தார், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஆவினால அக்னினால, எப்படி இயேசு கிறிஸ்து எப்படி அக்னினால ஆவினால ஞானஸ்தானம் கொடுத்தாரோ அதே போல நீங்களும் கொடுப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திருப்பி அவங்களை ஆசீர்வாதிக்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம். அது வேறொரு வேத பகுதி வாசிப்போம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வார்த்தையை நாம் வாசிப்போம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல எவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்க முதலாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் அக்கினியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்ற, நீ போய் காத்திருன்னு சொன்னாரு. இப்ப காத்திருந்தாங்க இவங்க. நாற்பது ஐம்பதாவது நாள் ஐம்பது நாள் அவங்க காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், பேசி அவர்களை ஆவியினாலும் அக்கினியினாலும் அபிஷேகிக்கிறார் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இவங்க அபிஷேகம் பெற்றுக்கொண்டு இவங்களால சும்மா இருக்க முடியுமா? அதுதான் முடியாது. இயேசு கிறிஸ்துவோட மூன்று வருஷம் ஊழியம் செய்யும் போது ஒண்ணு இவங்க செய்யல, அற்புதம் அதிசயம் செய்யல, செஞ்சதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்தார்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, சரிப்பா அவர் மரிச்சிட்டாரா, நம்ம அவ்வளவுதான், நம்ம வேலையை பார்க்கலாம், இவங்க திரும்பவும் மீன் பிடிக்கிறதுக்கு போகலான்னு யோசிச்சு மீன் பிடிக்க போறாங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர்களை திரும்பவும் நீங்க போய் காத்துருங்க, நான் எந்த இடத்த உங்களுக்கு சொன்னனோ அந்த இடத்துல போய் நீங்க காத்துக்கிட்டு இருங்கப்பா அப்படின்னு சொன்னா, காத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு அபிஷேகங்கள் கிடைக்கிறது. நாமும் அநேக மணி நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் வரை என் பிரியமான தேவ ஜனமே, அபிஷேகம் வேண்டாம். அதே போல அபிஷேகம் பெற்றுக்கொண்டவர்கள் அபிஷேகத்தை அவிழ்த்து போட, ஏன்னா ஆவியை அவிழ்த்து போடாது இருங்கள் என்று வசனம் இருக்கிறது. அதனால அந்த ஆவியை ஒவ்வொரு நாளும் நம்ம புதுப்பிக்க வேண்டும். ஆவியானவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து புதுப்பித்து நாம் வளர வேண்டும். ஆவிக்குள் நாம் வளர வேண்டும். அப்படி வளரும் போதுதான் ஆண்டவர் நமக்கு வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அவர் மற்றக்கூடிய காரியங்களையும் பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களையும் நமக்கு வெளிப்படுத்துவார். என் பிரியமான தேவச்சனமே, காத்திருக்கணும். சீஷர்கள் கூட காத்திருந்தார்கள். அவர்கள் அப்படி காத்திருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்ட உடனே அவர்கள் அதுக்கப்புறம் யாருக்குமே அவங்க பயந்து இல்லை. இயேசு கிறிஸ்து இப்ப மரித்தார் என்று அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் எழுவதற்கு முன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த நாள் அவங்க என்ன பண்ணதுன்னா ஒரு அறைக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டிருந்தார்கள். பயந்து வீட்டை பூட்டி உள்ளே இருந்தார்கள் என்று நம்ம வேத வசனத்துல வாசிக்க முடியும். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாவது வார்த்தையை நம்ம வாசிக்க முடியும். அதற்கு பின்பு அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவர்களால அமைதியா இருக்க முடியல. அவங்க யாருக்குமே பயப்படல. தைரியமாய் போய் எல்லாவற்றையும் இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்ல, நீங்க தானப்பா அவரை காட்டி கொடுத்து சிலுவையில அறைஞ்சீங்க அப்படின்னு சொல்லி தைரியமா அவர் பிரசங்கம் பண்றதை நம்மளால் பார்க்க முடியும். சீஷர்கள் சிதறி போய் அங்கும் இங்குமாய் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. அபிஷேகம் பெற்ற பின்ன பின்பு அவர்கள் நிலைமை வேற மாதிரியாய் இருந்தார்கள். யாரை கொண்டும் எதிர்கொண்டும் பயப்படவில்லை. அவர்கள் எதுவுமே தனக்காக சேர்த்து வைக்கவில்லை. ஆனால் ஆண்டவரை பத்தும் சொல்வதை அவர்கள் ஓயவே இல்லை என்று நம்மளால் சொல்ல முடியும். தொடர்ந்து நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசிச்சா அவர்கள் எப்படி வைராகியமாய் வாழ்ந்தார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாசிப்போம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வார்த்தையை. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பேதுரு சொல்லுகிறார், என்ன சொல்றா? நீங்க மனம் திரும்புங்க. முதலாவது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட மாம்சத்தின் கனி இருக்கா? ஆவியின் கனி இருக்கா? நீங்க உங்களை பாருங்க. மற்ற மனுஷன் சொல்றதை காட்டிலும் நம்மளதான், நமக்கு தான் தெரியும் நம்ம எந்த கனி கொடுத்து கொண்டிருக்கோம், எந்த கனியில வாழ்ந்து கொண்டிருக்கோம், நமக்குள்ள என்ன கனி இருக்கு என்பதை நமக்கு மாத்திரம்தான் தெரியும். பிரியமான தேவச்சனமே, நாம் ஆவிக்குரிய கனியை கொடுத்திருந்தோம் என்று சொன்னால் அடுத்ததாக நாம் செய்ய வேண்டிய காரியம் மனம் திரும்புதற்கென்று ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் எடுத்த உடனே நமக்கு என்ன அழகா கிடைக்குது பாருங்க. ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்க பெறுவீர்கள். இந்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டா நம்ம சும்மாவே இருக்க முடியாது. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்துல சொல்லப்பட்டது போல நம்ம சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஹல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, நாம் அடுத்ததாக செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது, வியாதி சில பேர் சந்திச்சு அவர்களுக்காக நாம் ஜெபிப்பது, இல்லை கட்டுண்ட ஜனங்களுடைய கட்டுகளை கட்டு அவிழ்ப்பது, இதை நம்ம செய்து கொண்டே இருப்போம். அபிஷேகம் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா அவனால சும்மா இருக்க முடியாது. இல்ல பல ஜனங்களுக்காக அவனால திறப்பலாவது நின்று ஜெபிப்பான். அவனுடைய வேலைன்னா சும்மா இருக்கவே முடியாது. என்ன பண்ணா வேதத்தை வாசிக்கிறதும் ஜெபிக்கிறதும் தேவனை தேடுறதும், அப்பா நான் என்ன செய்யணும், யாருக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கனெக்ஷன் தேவனோடு கூட இருக்கும். தேவனோடு கூட அவன் பேசிக்கொண்டே இருப்பான். அதனால் நம்மளுக்கு ஆவியின் அபிஷேகம் வேணும். ரெட்டிப்பா வேணும்னு சொன்னாலும் நீங்க தான் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நமக்கு எப்படி ரெட்டிப்பா அபிஷேகம் வேணுமோ, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணுமோ, ஆனா அது ஆண்டவர் சொல்லுவார் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார், அது இன்றைக்கே தருவேன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அது மேல இன்றைக்கு நமக்கு அபிஷேகம் வேணும்னு சொன்னா அவரோட சமூகத்துல காத்திருங்க. கொஞ்சம் பல நாட்கள் பல வருஷங்களா ஆகலாம். அது நம்ம உங்களை பொறுத்து தான். நம்ம எப்படி தாகத்தோடு கேட்கிறோம், எப்படி தேவனிடத்துல வாஞ்சிக்கிறோம் அப்படி அதை பொறுத்து தான் என் பிரியமான தேவச்சனமே, நம்ம அபிஷேகத்துல தேவனோடு கூட அண்டி நமக்கு தேவையில்லாதவர்களை எல்லாம் தூரப்படுத்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுக்காக வைராகியமாக வாழ முடியும். எலியா அப்படித்தான் தேவனுக்காக அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வைராகியமாக வாழ்ந்தார். அவர் வைராகியமான ஒரு மனுஷன் என்று நம் வேதத்துல பார்க்கிறோம். என் பிரியமான தேவச்சனமே.